வணக்கம் வணக்கம். தொங்குபாலம், hanging bridge, China border, Arunachal Pradesh.
இந்த பக்கம் அந்த பக்கம் ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடுது பாருங்க, தெரியுதுங்களா? இது அறந்து கிறந்து வீழ்ந்துச்சுன்னா அவ்வளோதாங்க கதை. மேலே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. நல்லா கிளைமேட் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஹேங்கிங் பிரிட்ஜ் பட்டாம்பூச்சி தானே அது? என்னமோ சாப்பிடுதுங்க பட்டாம்பூச்சி. நான் எங்கே நிற்கிறது தெரியுதா? அந்த நிழல் தெரியுதா? மோசமான ரோடுங்க, நம்ம கடந்து வந்த அந்த ரோடுங்க அவ்வளோ மோசமாக இருக்குங்க. ஆனாலும் அந்த இடத்த பண்டு பார்த்தே ஆகணும்னு தான் வந்திருக்கிறோம். பாருங்க, இதுதான் ஹேங்கிங் பிரிட்ஜ், டியாகோன்றது கடைசி சைனா பார்டரில் இருக்கிற ஹேங்கிங் பிரிட்ஜ் இது. நம்ம இந்த வண்டியில் வந்தோம், இந்த வண்டியில் வந்திருக்கிறோம். இப்போ அந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். நல்லா என்ஜாய் பண்ணலாம். மேலேருந்து தண்ணி கொட்டுது பாருங்க, பிரிட்ஜு மேலேருந்து தண்ணி கொட்டுது. அது ஏன்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம், கிட்ட போய் பார்க்கலாம். இது இந்த மலைக்கு அடியில் எங்கே பாருங்க, மலைகள் பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது பாருங்க மலைகள். பாருங்க, தூரத்துலேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ஜூம் பண்ணால் நல்லா இருக்காது. தண்ணி இப்போ கம்மியாக வந்திருக்கு. இருந்தாலும் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு தான் நமக்கு முக்கியம். அதனால் இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு நோக்கி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, ஒரு பைப் ஒன்று போகுதுங்க. இப்போது பார்த்தீங்களா, ஒரு பைப் ஒன்று போகுது. நம்மளும் இதை நோக்கி போவோம். போய் பார்க்கனே இருப்போம். நல்லா பாருங்கள், எடுக்கிறாரு, வீடியோ எடுக்கிறாரு, இவரும் வீடியோ எடுக்கிறாரு. பாருங்க, நல்லா அழகாக வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறாரு. நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு? ஹேங்கிங் பாலம் இது பார்க்குறதுக்கு தான் நிறைய பேர் வருவாங்க. ஆனால் இன்றைக்கு யார் ஆடுதுங்க, கட கட கடன்னு ஆடுது. கம்பியை போட்டு கட்டி வச்சுருக்குறாங்க பாருங்க, தெரியுதுங்களா? பாருங்க, ஆடுதுங்களா? எவ்வளோ நீட்டு, கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரிவர் முழுசாக ஆக்குப்பை பண்ணியிருக்கு. நீங்கள் பாருங்கள், நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த ஆற்றை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகணுமுன்னா இந்த ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜ். அதாவது கிராமம் என்பது கிடையாது, அதான் லாஸ்ட் கிராமம். ஒருவேளை வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது எடுத்துகிட்டு வரணும்னா இந்த பிரிட்ஜை நம்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஹேங்கிங் பிரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பெரும்பாலும் ஒரு 2-3 இடங்கள் இருக்குது. நம்சாய் ஹேங்கிங் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது. இது சீன எல்லையை ஒட்டி இருக்கிறதுனால இது அந்த பக்கம் போக முடியாது. இது நம்ம இங்கேருந்து போகிறவங்க அந்த பக்கம் போக முடியாது. ஸோ பாருங்கள், ஹேங்கிங் பிரிட்ஜ் பாருங்கள். இதுக்குன்னு தனியாக ஒரு வீடியோ நம்ம போடுறோம். எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள், ரொம்ப பயமாக இருக்குது. ஆடுதுங்க, சரியாக ஆடுதுங்க பாருங்கள். இந்த பக்கம் அந்த பக்கம் ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஆடுது பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்க, இந்த சைனாவில் இருக்கும் அந்த மாதிரி ஒரு கண்ணாடி மேம்பாலம்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இது நல்லா இருக்கு. அம்மா, இது அறந்து கிறந்து வீழ்ந்துச்சுன்னா அவ்வளோதாங்க கதை. மேலே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. நல்லா கிளைமேட் எல்லாம் பக்காவாக இருக்குது.
பாருங்க, நல்லா இருக்கு ஹேங்கிங் பிரிட்ஜ். இந்த பக்கம் வந்துட்டோம். மேலே அவ்வளோ அழகாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. நம்ம இதை பார்க்கறதுக்குனே வந்தோம் இன்னைக்கு, பார்த்துட்டோம். மறுபடியும் ரிட்டர்ன் போவோம், எப்படி இருக்குன்னு இதில் என்ஜாய் பண்ணுவோம். இந்த பக்கம் மண் பண்ணி வச்சுட்டாங்க, போக முடியாது. மலை மேலே ஏறுறதுன்னு நினைக்கிறேங்க. ஏதோ ஒரு டெம்பிள் இருக்குன்னு நினைக்கிறேன். சத்தம் கேட்குதுங்களா? மேலேருந்து தண்ணி வருது. ஆனால் நம்ம போக முடியாது, புது இடம், பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. பாருங்க, இந்த பக்கம் ஒரு சின்ன காவா ஒன்று போகுது. தண்ணி வராத நேரத்தில் வழியாக பயன்படுத்திவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வாழை மரம் இருக்குது பாருங்க. வாழை மரங்கள் இருக்கா? வாழை மரம் இருக்குது பாருங்க. இதுதான் ஹேங்கிங் பிரிட்ஜ், நல்லா இருக்கு. அப்பா எப்படியோ போராடி கீராடி இங்கே வந்துட்டாங்க நம்ம. ஆமாம், இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் பார்க்கணுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் கடந்து வந்தோம். அதான் ஹேங்கிங் பிரிட்ஜ் நம்ம பார்க்கணுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த ஹேங்கிங் பிரிட்ஜ் பார்க்கணுன்றதுக்காக தான் தனியாக ஒரு வண்டியை வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் நம்ம கடந்து வந்தோம். ஆனால் இடம் வந்து ரொம்ப அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ரோடு இல்லை, நம்ம அந்த மலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்குது. பாருங்க, அப்படியே நான் உங்களை காட்டுறேன் பாருங்க இந்த ஹேங்கிங் மரம். ஸோ நீங்கள் இந்த பக்கம் பார்க்குறத விட அந்த பக்கம் பார்த்தா நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த பக்கம் நல்லா ஆடுது பாருங்க பாலம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு கிட்டத்தட்ட 200 அடி மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி சத்தம் கேட்குது, ஆனால் எங்கேருந்து கேட்குது நமக்கு தெரியல. நான் ஆற்றுல தண்ணி போகலைங்க. நமக்கு தேவை இந்த ஹேங்கிங் பிரிட்ஜு. எப்படியாவது பார்த்தே ஆகணும்னு சொல்லி வழி கட்டாயமாக வண்டி கூப்பிட்டு வந்துட்டா வர பாவம். நமக்கு ஒரு நல்ல கைடு கிடைச்சார் அவர். அவர் ரொம்ப நல்ல மனுஷன், ஹெல்ப் பண்ணுறாரு. ஏன்னா காரு வராதுன்றதுனால காரு இல்லாமல் இந்த ஸ்கூட்டியில் வந்தேன் பாருங்க. ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்கிறதுனால பார்க்குறதுனா தண்ணி ஜூம் பண்ணால் நல்லா காமிக்கல அதெல்லாம். பாருங்க, மேலே மேலே இருந்தால் தண்ணி வருது பாருங்க. இப்போ தெரியுதுங்களா? அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அப்படியே எந்த பக்கம் பாருங்க, நல்லா இருக்குல்ல? மலைகள் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. மணி என்ன தெரியுங்களாங்க? மணி 12:30. சூரியன் எங்கே இருக்காரு பாருங்க, அதுக்குள்ளே வந்துடுச்சுங்க. இந்த பக்கம் உதிச்சு இந்த பக்கம் மறைகிறாருங்க, ரொம்ப ஷார்ட்ல.
ஏன்னா சூரியன் உதிக்கிற இடம் இது. நம்ம வந்திருக்கிற இடம் சூரியன் காலையில இந்தியாவில் முதல் முதல்ல உதிக்கிற இடம் எது ஒன்றா இப்போ நம்ம வந்திருக்கிற இந்த இடம்தான். நல்ல ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், அதாவது வரலாற்று பூர்வமான ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஏன்னா இந்த மாதிரி ஹேங்கிங் பாலம் வந்து நம்ம பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதாவது நம்ம எங்கேருந்தோ வரோம், இங்கே இருக்கிற மக்களுக்கு இதை பார்க்கலாம். பட் நம்ம என்னன்னாக்கா எங்கிருந்தோ நம்ம வரோம், இந்த இடத்த கொண்டு வந்து காமிக்கணும்னாவே ரொம்ப கஷ்டம் தானே. இங்கே பாருங்கள், ஹேங்கிங் பாலம் சென்டர்லேருந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அதை அப்படியே பாருங்கள், அதுக்குள்ள ஒரு 2-3 வயிறு அறுந்து போயிருக்கு பாருங்க. 2-3 வயிறு அறுந்து போயிருக்கு. அப்படியே பாருங்க, அப்படியே நல்லா இயற்கை பாருங்க, நல்லா இருக்கு. மலைகள் அங்கே பாரு, ஜூம் பண்ணிட்டா ஜூம் பண்ணி காமிச்சா உங்களுக்கு அழகாக இருக்கும். பாருங்க, ஃபைனல் கல் வரல காமிக்கலாம், நல்லா இருக்கு பாருங்க. எவ்வளோ லாங் டிஸ்டன்ஸில் கொண்டு போய் காமிக்கிறோமோ, இல்லை நல்லா இருக்கு. அப்படியே பாருங்க, இந்த பக்கம் மலையும் காட்டுறேன் பாருங்க. அப்படியே பாருங்க, வாவ் பியூட்டிஃபுல். தனியாக ஒரு தலை தெரியுது பாருங்க, அது ஒரு கொண்டை. அப்படியே பாருங்க, அந்த கொண்டை எங்கிருந்து எவ்வளோ தூரம் போகுதோ. அப்படியே வாங்க, நல்லா இருக்கு. ஓகேவா, சூப்பர்.